Friday. In today's Gospel, truth and justice by cleansing. Jesus drove the traders from the courts of the temple in Jerusalem. Naturally, this incurs the anger and hostility of those who have powers based on falsehood, on self-interest, corruption, and injustice. Jesus stands as a counter-witness to all that is against truth, love, and justice. Our church, in its communities and through individuals, is called upon to continue that mission of counter-witness. It will win us the support and admiration of some, but also the hostility, the anger, and even the violence of others. In your hand are power and might, and it is in your hand to make great, to give strength to all.
ஆலயத்தில் நாம் நுழைகையிலே புது நினைவுகள் எழுகின்றன. அந்த நினைவுகளில் புது வருகையிலே நம் நெஞ்சங்கள் இணைகின்றன. ஆலயத்தில் நாம் நுழைகையிலே புது நினைவுகள் எழுகின்றன.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
என் ஆடுகள் எனது குரலுக்கு செவி சாய்க்கின்றன. எனக்கும் அவற்றை தெரியும், அவையும் என்னை பின்தொடர்கின்றன என்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மகிமை.
உமக்கு மகிமை. அதிகாரம் 19, திருவசனங்கள் 45-48 வரை. அக்காலத்தில் இயேசு கோவிலுக்குள் சென்று அங்கு விற்பனை செய்து கொண்டிருந்தோரை வெளியே துரத்தத் தொடங்கினார். அவர்களிடம், என் இல்லம் இறை வேண்டலின் வீடு என்று மறைநூலில் எழுதியுள்ளதே, ஆனால் நீங்கள் இதை கள்வர் குகையாக்கினீர்கள் என்று கூறினார். இயேசு ஒவ்வொரு நாளும் கோவிலில் கற்பித்து வந்தார். தலைமை குருக்களும் மறைநூலறிஞர்களும் மக்களின் தலைவர்களும் அவரை ஒழித்துவிட வழி தேடினார்கள். ஆனால் என்ன செய்வது என்று யாருக்கும் தெரியவில்லை. ஏனெனில் மக்கள் அனைவரும் அவர் போதனையை கேட்டு அவரையே பற்றி கொண்டிருந்தனர். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
My house shall be a house of prayer. என் இல்லம் இறை வேண்டலின் வீடு. இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த பிள்ளைகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி விசுவாசிகளே, Life is fragile, handle with prayer. A.C. Mackenzie. இந்த வார்த்தைகள் நாம் பொருட்களை அனுப்பும் பொழுது அது உடையக்கூடிய பொருளாக இருந்தால் இப்படி எழுதப்பட்டிருக்கும், fragile, handle with care. நம்முடைய வாழ்வும் உடையக்கூடியது, அதை ஜெபத்தால் தாங்குங்கள், ஜெபத்தால் அதை கடைபிடியுங்கள், வளர்த்து செல்லுங்கள். Handle with prayer. வாழ்க்கை மிகவும் மென்மையானது, அதனை இறை வேண்டுதலுடன் கையாளுங்கள். ஆழ்ந்த சிந்தனை வழிபாடு ஆவதில்லை, ஆழ்ந்த அன்புதான் வழிபாடு. எழிலான சொல்லடுக்கோ இதமான கவிதைகளோ நம் வழிபாட்டுக்கு தேவையில்லை. உள்ளத்தின் ஆழத்திலிருந்தும் நம் வாழ்விலிருந்தும் உதயமாகி வரும் எளிய சொற்களே இறைவனை தொடும். ஜெபங்கள் பல வகையாக உண்டு. நீண்ட அடுக்காக நன்றாக தொகுக்கப்பட்ட வார்த்தைகளுடன் இருக்கலாம். அவைகள் அல்ல, அழகு அல்ல, அல்லது அடுக்குமொழி அல்ல. மாறாக எவை நம் உள்ளத்தை தொடுகின்றனவோ அதுதான் உண்மையான ஜெபம். அப்படி பார்க்கும் பொழுது அவர் என்னை பார்க்கிறார், நான் அவரை பார்க்கிறேன் என்ற வார்த்தைகள் ஒரு வயதான அம்மா ஜான் மரி வியானி அவர்களுக்கு சொன்ன வார்த்தைகள். அந்த அம்மா தினமும் கோவிலுக்கு வரும். ஒரு 20-30 நிமிஷம் கோயிலில் ஜெபித்து விட்டு செல்லும். தினமும் வருகின்ற இந்த அம்மாவை பார்த்து, அம்மா நீங்கள் தினமும் வரீங்க, ஒரு அரை மணி நேரம் ஜெபிக்கிறீங்க, என்ன ஜெபிக்கிறீங்க? அப்போ அந்த அம்மா சொன்னாங்களாம், நான் படித்தவள் கிடையாது, படிக்கவும் தெரியாது, பிறர் சொல்வதை அதிகமாக நான் செவிமடுத்ததும் கிடையாது. நீண்ட வியாக்கியானங்கள், தியான கூட்டங்கள் இப்படி சென்றதும் கிடையாது. பிறகு என்னதான் செய்கிறீர்கள்? நான் ஆண்டவர் முன்னால் மண்டியிட்டு ஆண்டவரை பார்க்கிறேன், அவர் என்னை பார்க்கிறார். இதுதான் என்னுடைய ஜெபம். அதைத்தான் அவர் என்னை பார்க்கிறார், நான் அவரை பார்க்கிறேன். இந்த இலக்கியத்தில் மிக மிக பிரசித்தி பெற்ற வார்த்தைகள், அண்ணலும் நோக்கினார் அவளும் நோக்கினார். இந்த வார்த்தைகள் அல்ல, வெறும் பார்வையாலே நாம் அன்பை செலுத்த முடியும், அன்பை வாங்க முடியும். சினிமா பாட்டிலெல்லாம் வருது, விழியில் நுழைந்து உள்ளத்தில் நுழைந்து என் உயிரோடு கலந்த அன்பே. பார்வையால உள்ளே செல்கிறது. ஆக இறைவனை நோக்கி ஜெபிக்கின்ற இந்த ஜெபமும் இப்படி இருக்க வேண்டும். வழிபாடு ஒரு செயல்முறை அன்று, அது ஒரு வாழும் முறை. வழிபாடு காலையில பூசைக்கு வர முடிஞ்சு போச்சு, வழிபாடு அது அல்ல. ஆகவேதான் திருப்பலி முடிவிலே சென்று வாழுங்கள், திருப்பலி நிறைவேறிற்று, சென்று வாழுங்கள். Go and live, go, you are sent forth. ஆகவே இதை வாங்கி கொண்டு நீங்கள் வீட்டிற்கு சென்று அல்லது வேலை செய்கின்ற இடத்திற்கு சென்று இதை கடைபிடியுங்கள். இங்கே கோவிலிலே நமக்கு கொடுக்கப்பட்ட இந்த ஸ்பிரிச்சுவல் ஃபுட், இந்த ஆன்மீக உணவு, the daily bread, ஒவ்வொரு நாளும் நமக்கு கொடுக்கப்படுகின்ற இந்த வார்த்தைகளின் வழியாக இவைகளை நாம் வாழ்ந்து காட்டப்பட வேண்டும். அதுதான் உண்மையான நற்செய்தியினுடைய வீரியம். ஒரு பையன் எழுதினானாம், which is the last book of the Bible அப்படின்னு கேள்வி. அவன் பதில் எழுதுறான், the Bible ends with revolution அப்படின்னு ஸ்பெல்லிங் தப்பாக எழுதுறான். ரெவல்யூஷன், REVO, revelation அப்படின்னு எழுத வேண்டும். வெளிப்படுத்துதல் ஆகமம், திருவழிபாட்டு ஆகமம், அதுதான் கடைசி புத்தகம். கேட்கப்பட்ட கேள்வி அதுதான். ஆகவே ஆங்கிலத்தில் எழுதும் பொழுது அவன் தவறுதலாக the Bible ends with revolution அப்படின்னு. பட் ஆசிரியர், தலைமை ஆசிரியர் சொல்றாங்க, இந்த பையன் என்ன எழுதியிருக்கிறான் பாருங்க, the Bible ends with revolution என்று எழுதியிருக்கிறான். உண்மையை அவன் எழுதியிருக்கிறான். சாதாரண பதில், திருவெளிப்பட்ட ஆகமத்தோடு பைபிள் முடிகிறது. சரி, சாதாரண பதில். ஆனால் பைபிள் என்பது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த வேண்டும். அதைத்தான் ஆண்டவர் இயேசு என்று செய்கிறார். என் வீடு இது ஜெப வீடு, இதை கள்வர் குகையாக்காதீர் என்று அங்கு இருப்பவர்களை அவர் சாடி அவர்களை வெளியே அனுப்பிய பொழுது அந்த விழுமியத்தை கடைபிடிக்கிறார், காப்பாற்றுகிறார். அதற்காக எதிர்ப்புகள் வரும். சும்மா விடுவாங்களா? எது சரியோ அதை செய்ய வேண்டுகின்ற உத்வேகம், அதுதான் செயல்முறை. என்ன செய்யறது அப்படின்னு உச்சி கூட்டிட்டு போனாரா? நான் என்ன பண்ண முடியும்? இல்லை, இதுதான் நம்முடைய கையாலாகாத தனம். என்னால் என்ன செய்ய முடியும் அப்படின்னு இனிமேல் நீங்க சொல்லக்கூடாது. எப்பொழுது என்னால் முடியும், ஒரு சிறிய வகையிலாவது என்னால் முடியும் என்று சொல்லி பாருங்கள். அப்படி எல்லாம் ஒன்னா சேர்ந்தா தீமைகள் அகலும், இறை அரசு இங்கே வரும். ஆகவே என்னால் முடியாது என்று ஒரு காலம் சொல்லக்கூடாது. என்னால் முடியும், என்னால் ஆனதை நான் செய்வேன் என்று சொல்ல வேண்டும், சொல்லி பார்க்க வேண்டும். அதுதான் எல்லாவற்றுக்கும், ஆன்மீகத்துக்கு மட்டுமல்ல. மழை பெய்து டிவியை திறந்து பாருங்க, ஒரே புலம்பலாகவும் எரேமியா தோத்து போயிடுவார். புலம்பல் புலம்பல் புலம்பல். 4 நாள் ஆச்சு, தண்ணி எதுக்குது, யாரும் வரல, யாரும் கண்டுக்கல, எம்எல்ஏவை காணோம், இவரை காணோம், ஏன் நீ இருக்கிறியே, உனக்கு 2 கை இருக்கே, உன்னோட சேர்ந்து ஒரு 10 பேர் போய் எங்கெங்கெல்லாம் அடைப்பு இருக்குதோ எடுத்து விடு, பாதி தண்ணியாவது வடியுமே. செய்ய மாட்டோம், அதை மட்டும் செய்ய மாட்டோம். எனக்கு ஏன்னா ஸ்கூல்லையே பெருக்க மாட்டோமே, நம்ம கோயிலை பெருக்க மாட்டோமே, அப்ப எங்க நம்ம தெருவை போய் பெருக்க போறோம்? கட்டடங்களை வானுயர கட்டிவிட்டோம், குப்பைகளை மலை உயர தேக்கி வைத்திருக்கிறோம். வழிபாடு ஒரு செயல்முறை, அன்று வாழும் முறை. ஆகவே இந்த வாழுகின்ற முறையிலே என்னுடைய குப்பைகளை நான் ஒழுங்குபடுத்துவேன், அடைக்காமல் வைப்பேன். நம்முடைய அனுதின செயல்பாடுகளை எப்படி நாம் வாழ்ந்து காட்டுகிறோம். கூரை ஏறி கோழி பிடிக்கலையாம், இவன் வானம் ஏறி வைகுண்டம் போக போறானா? பழமொழி தானே. சாதாரண காரியங்களை நீ செய், பிறகு அசாதாரணமான காரியங்களை செய்யலாம். ஆகவே ஆன்மீகமாகட்டும் வாழும் முறையாகட்டும், எது தேவையோ எது சரியோ அதை செய்வோம். சற்று சிரமமாக இருக்கும், உண்மைதான். உடம்பு கொஞ்சம் வளைய வேண்டும். வாழுமுறை. The church is not a physical building, but a group of believers, not a denomination, sect or association, but a spiritual body. The church is not an organization, but a communion, a fellowship of one body, and it includes all believers. கோவில் என்பது ஒரு உருவமுள்ள கட்டிடம் அல்ல, ஆனால் ஒரு விசுவாசிகளின் கூட்டம். ஒரு பிரிவோ பகுதியோ அல்லது சங்கமோ அல்ல, மாறாக அது ஒரு ஆன்மீக கூட்டம். கோவில் ஒரு நிறுவனம் அல்ல, ஆனால் ஒரு தோழமை கூட்டம், ஓர் உடலின் உறுப்புகள், அது விசுவாசிகளையும் உள்ளடக்கியது. வேற்றிடங்களில் வாழும் 1000 நாள்களிலும் உம் கோவில் முற்றங்களில் தங்கும் ஒரு நாளே மேலானது. திருப்பாடல் 84:10. ஆச்சரியமாக இருக்கிறது. ஏன்னா ஒரு புத்தகத்தினுடைய தலைப்பு என்ன தெரியுமா? நீ செத்தால் அருகில் அழுபவர்கள் யார்? Who will cry at your death bed அப்படின்னு ஒரு புஸ்தகம். அட, செத்த பிறகு அழுகுறாங்களா, இது என்னப்பா இது? The 5 Principles of Effective People அப்படின்னு சொல்லி எந்த 5 காரியங்களை நன்றாக செயல்படுகின்ற மக்கள் கடைபிடிக்கிறார்கள் அப்படின்போது, the leader, ஒப்பற்ற லீடர் யாரு? நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. அவர் கொடுத்த நற்செய்தியினுடைய தாக்கம் எவ்வளவு வல்லமையானது. விண்ணின் விடியல், சகரியாசுடைய பாடலிலே விண்ணிலிருந்து ஒரு விடியல் நமக்கு வந்து இந்த இருளை அகற்றுகிறது. கடைசி வசனம் அதான். ஆக ஆழ்ந்த சிந்தனைகளை தரக்கூடிய வகையில் நம் வாழ்வு அமைய வேண்டும். அதுதான் நாம் கட்டுகின்ற கோவில். கோவில் என்பது நம்முடைய உள்ளம். இறைவன் இங்கே வாழ விரும்புகிறார், வெறும் கட்டடங்களில் அல்ல. ஆகவே அந்த உள்ளம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை நாம் ஆண்டவருக்கு அர்ப்பணிக்கக்கூடிய உள்ளமாக அமைத்துக் கொள்வோம். அவரே முழந்தாள் இருப்போம், ஜெபிப்போம். Lord Jesus, you open wide the door of your house and you bid us to enter confidently that we may worship you in spirit and truth. Help me to draw near to you with gratitude and joy for your great mercy. May I always revere your word and give you acceptable praise and worship. அன்பரே, நம்பிக்கை வழியாக எம்மிடம் கோயில் கொள்க. அன்பு மட்டுமே எம் வாழ்வின் ஆணிவேராகவும் அடித்தளமாகவும் அமைந்திட துணை புரிக. அறிவுக்கு எட்டாத உம் அன்பை அறிந்து கொள்ளும் ஆற்றல் எங்களுக்கு எய்திடட்டும். அதன் வழியாக ஆண்டவா உம் முழு நிறைவையும் எமக்கு தாரும். வல்லமையோடு எம்மில் செயல்படுபவரே, நாங்கள் வேண்டுவதற்கும் நினைப்பதற்கும் மேலாக செய்பவரே, எம் மீட்பர் இயேசு கிறிஸ்து வழியாக என்றென்றும் மகிமையும் மாட்சிமையும் உரித்தாகுக. என் கடன் பணி செய்து கிடப்பது, தந்தையின் செயல்பாட்டை, தந்தையின் விருப்பத்தை நிறைவேற்றுவது என்று வாழ்ந்து காட்டினீர். அதே போன்று அத்தகைய துடிப்பு நிறைந்த வாழ்வை நாங்களும் செயல்படுத்த வேண்டும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென், ஆமென். ஆண்டவரே.
எல்லாம் கொணர்ந்தோம் திருவடி வைத்தோம், ஏற்றிடுவாய் இறைவா, பலியாய் மாற்றிடுவாய் தலைவா. எல்லாம் கொணர்ந்தோம் திருவடி வைத்தோம், ஏற்றிடுவாய் இறைவா, பலியாய் மாற்றிடுவாய் தலைவா.